இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 7வது அதிகாரமானது ஆண்டவருடைய அந்த மக்களுக்கு, சொந்த மக்களுக்கு முக்கியமான வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். மிக முக்கியமாக அந்த 7 நாட்டினரை, அந்த இத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், இவர்களை, அந்த 7 எபூசியர் என்ற 7 மக்கள் இனங்களை எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொந்தமாக்குவேன். அவர்களை போரிட்டு அவர்களை வெற்றி பெறச் செய்வேன். ஏன்னா அவங்கெல்லாம் இவர்களை விட பெரியவங்க, பெரிய கூட்டம். ஆனால் அந்த கூட்டத்தை எதிர்த்து போரிட செய்து அந்த இடங்களை எல்லாத்தையும் உங்களுக்கு நான் கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆனால் நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். நீங்கள் அவர்களோடு சேர்ந்து அவர்கள் தெய்வங்களை வணங்கவோ, அவர்களிடம் பெண் எடுக்கவோ அல்லது பெண் கொடுக்கவோ கூடாது. உங்களுடைய அந்த வாழ்க்கை பரிமாற்றமானது என்னை மறந்துவிட அல்லது அவர்கள் வேற்று தெய்வங்களை வணங்க உங்களை இணையச் செய்யலாம். எனவே நீங்கள் அப்படியாதும் செய்யக்கூடாது. அதனால் அவங்க எல்லாத்தையும் நீங்கள் அழிச்சிருங்க என்றும் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இதே போல நீங்கள் என் கட்டளைக்கு கடைபிடித்திருந்தால் உங்கள் கரங்களை ஓங்கச் செய்வேன். எவ்வளவு பெரிய படையாக இருந்தாலும் நான் செய்த அந்த புதுமைகளையும் புண்ணியங்களின் வழியாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் உங்கள் ஆண்டவர் எதையும் செய்ய வல்லவர் என்று அவர்களுக்கு வலியுறுத்துகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, நம் கடவுளுடைய வல்லமையை உணரக்கூடிய ஒரு அதிகாரம். அவர் அவருடைய மக்களுக்கு எல்லா நேரங்களிலும் தன்னுடைய வலிமை கரங்களை உயர்த்தி நிற்கிறார் என்ற அந்த எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். நீ உரிமையாக்கி கொள்ளப் போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை புகச் செய்வார். உன்னை விட வலிமையிலும் எண்ணிக்கையிலும் மிகுந்த மக்களாகிய இத்தியர், கிர்காசியர், எமோரியர், கனானியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் என்னும் 7 மக்களினங்களையும் உன் கண் முன்னே விரட்டி அடிப்பார்.
உன் கடவுளாகிய ஆண்டவர் அவர்களை உன்னிடம் கையளிக்கும் போது நீர் அவர்களை முறியடித்து முற்றிலும் அழித்துவிடு. அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளவோ அவர்களுக்கு இரங்கவோ வேண்டாம். நீ அவர்களோடு திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ளாதே. உன் மகளையும் அவர்கள் மகனுக்கு கொடுக்காதே. உன் மகனுக்கும் அவர்கள் மகளை கொல்லாதே. ஏனெனில் என்னை பின்பற்றுவதிலிருந்து உன் பிள்ளைகள் அவர்கள் விலகி வேற்று தெய்வங்களை வணங்கும்படி செய்வார்கள். அதனால் ஆண்டவரின் சினம் உனக்கு எதிராக மூண்டு உன்னை விரைவில் அழிக்கும். மாறாக நீர் அவர்களுக்கு இவ்வாறு செய். அவர்களுடைய பலிபீடங்களை இடித்து, அவர்களுடைய சிலை தூண்களை உடைத்து, அவர்களுடைய அசேரேப்பாக்கம் பங்களை வெட்டி, அவர்களுடைய கைவினையான சிலைகளை தீயில் எரித்துவிடு. ஏனெனில் நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினமாயிருக்கிறீர்கள். உங்களையே மண்ணுலகிலுள்ள எல்லா மக்களினங்களிலும் தம் சொந்த மக்களாக கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். எல்லா மக்களிலும் நீங்கள் எண்ணிக்கையில் திரளானவர்கள் என்பதற்காக ஆண்டவர் உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களை தேர்ந்து கொள்ளவில்லை. உண்மையில் எல்லா மக்களிலும் நீங்கள் எண்ணிக்கையில் மிக குறைவானவர்களே. மாறாக உங்களிடம் அன்பு கூர்ந்ததாலும் உங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த வாக்கை காப்பாற்றும் பொருட்டும் ஆண்டவர் தமது வலிமை மிகு கையால் உங்களை புறப்படச் செய்து அடிமைத்தன வீட்டினின்றும் எகிப்து மன்னனாகிய பார்வோனுடைய கையினின்றும் உங்களை விடுவித்தார். எனவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே கடவுள் எனவும் அவரே உண்மையான இறைவன் எனவும் அறிந்து கொள்ளுங்கள். அவர் மீது அன்பு கூறுவோருக்கும் அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்போருக்கும் 1000 தலைமுறையிற்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே. ஆனால் அவரை பகைப்பவரை அழிப்பதன் மூலம் அவர் நேரடியாக பதிலளிப்பார். அவரை வெறுப்பவரை நேரடியாக தண்டிப்பதற்கும் காலம் தாழ்த்த மாட்டார். எனவே நீங்கள் கடைபிடிக்கும்படி நான் உங்களுக்கு இன்று இடும் கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் நிறைவேற்றுங்கள். இந்த முறைமைகளை நீங்கள் கேட்டு அவற்றை கடைபிடித்து நிறைவேற்றுவீர்களாயின் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் மூதாதையரிடம் ஆணையிட்டு செய்த இரக்கத்தின் உடன்படிக்கையை காப்பார். அவர் உங்களிடம் அன்பு கூறுவார். உங்களுக்கு தரப்படும் என்று உங்கள் மூதாதையருக்கு அவர் ஆணையிட்டு வாக்களித்த நாட்டில் உங்களை பெருக செய்வார். உங்கள் கருவின் கனிகளும் தானியம், திராட்சை ரசம், எண்ணெய் ஆகிய உங்கள் நிலத்தின் விதைகளும் உங்கள் கால்நடையினுடைய கன்றுகளும் உங்களுடைய மந்தையின் குட்டிகளும் பெருகும்படி செய்து ஆசி வழங்குவார். மற்ற எல்லா மக்களினங்களையும் விட நீங்கள் ஆசி பெற்றவர்களாயிருப்பீர்கள். உங்களுக்குள்ளும் உங்கள் கால்நடைகளுக்குள்ளும் ஆணிலும் பெண்ணிலும் மலடு இராது. எல்லா நோய்களும் உங்களிடமிருந்து அகற்றும்படி ஆண்டவர் செய்வார். நீங்கள் அறிந்துள்ள எகிப்தியனுடைய கொடிய நோய்களெல்லாம் உங்களிடையே வராமல் உங்கள் பகைவர் மேல் வரும்படி செய்வார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களிடம் கையளிக்கவிருக்கும் எல்லா மக்களையும் முற்றிலும் அழித்து விடுங்கள். உங்கள் கண்கள் அவர்களுக்கு இரங்காதிருக்கட்டும். அவர்களுடைய அந்த தெய்வங்களுக்கு நீங்கள் பணிய வேண்டாம். அது உங்களுக்கு கண்ணி ஆகிவிடும். இந்த மக்களினங்கள் எல்லாம் எங்களை விட திரளானவர்களாய் உள்ளதால் அவர்களை விரட்டி அடிக்க எங்களால் எப்படி முடியும் என உங்கள் உள்ளத்தில் நீங்கள் எண்ணும்போது அவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம். மாறாக பார்வோனுக்கும் எகிப்தியர் அனைவருக்கும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் செய்ததை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கண்கள் கண்ட அந்த கொடிய வாதைகளையும் உங்களை புறப்படும்படி செய்யுமாறு உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் தம் வலிமை மிகு கையினாலும் ஓங்கிய அந்த புயத்தினாலும் புரிந்த அடையாளங்களையும் அரும் செயல்களையும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அஞ்சுகின்ற எல்லா மக்களினங்களுக்கும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அவ்வாறே செய்வார். அதற்கும் தப்பி உங்களிடமிருந்து ஓடி ஒளிந்து கொள்பவர்கள் நடுவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் செங்குளவிகளை அனுப்பி அவர்களை அழிப்பார். அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களிடையே உள்ளார். அஞ்சுதற்குரிய அந்த ஆற்றல் மிகு கடவுள் அவரே. உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அந்த மக்களை உங்கள் கண்கள் காண கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக செய்வார். உடனடியாக அவர்களை அழித்துவிட வேண்டாம். அப்படி செய்தால் உங்களிடையே காட்டு விலங்குகள் பெருகிவிடும். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அவர்களை உங்களிடம் கையளிப்பார். அவர்கள் அழிந்து போக மட்டும் அவர்களை பெரிதும் கலங்கடிப்பார். அவர்களுடைய மன்னர்களையும் உங்களிடம் கையளிப்பார். அவர்களது பெயர் மண்ணினின்று மறைந்து போக செய்யுங்கள். நீங்கள் அவர்களை முற்றிலும் அழிக்கும் வரை எந்த மனிதரும் உங்களுக்கு எதிராக நிற்க முடியாது. கைவினையான அவர்களுடைய தெய்வ சிலைகளை தீயில் எரித்து விடுங்கள். அவற்றின் மேலுள்ள அந்த வெள்ளியையோ தங்கத்தையோ நீங்கள் விரும்புவோ எடுத்துக்கொள்ளவோ வேண்டாம். ஏனெனில் அவை உங்களுக்கு கண்ணி ஆகிவிடும். அவை உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அருவருப்பானவை. அவற்றைப் போல சாபத்துக்கு உள்ளாகாதபடி அருவருப்பான எதையும் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வராதிருங்கள். அவற்றை முற்றிலும் அருவருக்க வேண்டும். ஏனெனில் அவை சாபத்துக்கு உள்ளானவை. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.